கவர்மெண்ட் ஜாப், அரசு வேலைக்கு நிறைய கேள்விகள் இருக்குது. சரி, இந்த வீடியோவில் கவர்மெண்ட் ஸ்டாப்பு குரூப் 4 எக்ஸாமு நேற்று 2 நாளைக்கு முன்னாடி நடந்தது. நிறையா பேர் ஊருக்குள்ளே பேசிகிட்டு இருந்தாங்க, நானும் கேள்விப்பட்டேன். ரொம்ப கொஸ்டினே ரொம்ப டஃப்பாக இருந்துச்சு, வினாத்தாள் அவ்வளவு கடினமாக இருந்தது அப்படின்னு அத்தனை பேரும் பேசிகிட்டு இருந்தாங்க. சரி, நமக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லை தான். இருந்தாலும் ஜாதக ரீதியாக எந்த மாதிரி ஜாதகங்கள் இருந்தால் எந்த ஜாதகருக்கு அரசு பதவி கிடைக்கும்? அரசு பதவினா நிறைய வேலைகள் இருக்குங்க. குரூப் 4, இப்போ உதாரணத்துக்கு குரூப் 4 அப்படிங்கிறது வந்து அரசு துறையில் வேலை பார்க்கக்கூடிய ஒரு ஊழியர், அவ்வளவு தானே. நல்லா புரிஞ்சுக்கணும். அதாவது வந்து நான் மட்டமாக பேசலை, எதுக்காண்டி இந்த வார்த்தையை சொல்கிறோம்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க. அரசு பதவி ஒரு நல்ல ஒரு இதுதான், நிலையான வருமானம், அதெல்லாம் ஓகே. அரசு வேலைக்கும் நான் எதுக்கு இந்த வீடியோவில் இவ்வளோ தெளிவாக சொல்கிறேன் பார்த்தீங்க அப்படின்னா, ஜாதகம் கணிக்கும் பொழுது நம்முடைய மைண்ட் செட்டு என்ன அங்கே யோசிக்கணும். குரூப் 4 எக்ஸாமில் பாஸ் பண்ணி வேலைக்கு போனால் அரசு துறையில் ஒரு ஊழியர், அவ்வளோதான். அதுக்கு எந்த பாவம் தேவை? 2ஆம் பாவம் 6ஆம் பாவம் ஜாதகம் ஓரளவு கொஞ்சம் நல்ல ஜாதகமாக இருக்கணும், திசைகள் நல்ல திசைகள் நடக்கணும், அது போதும். எல்லாரும் 10ஆம் பாவத்தை பிடிச்சியே தொங்கிக்கிட்டு ஜாதக பலன் எடுத்து பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். இதையும் நான் சொல்கிறேன், நான் இதுக்கு முன்னாடி வீடியோக்குள்ளே பேசும்போது நானும் 10ஆம் பாவத்தை வச்சு பேசியிருக்கிறேன், சரிங்களா? ஒரு சின்ன திருத்தத்தின் மூலமாக, ஒரு சில கூடுதல் அனுபவத்தின் மூலமாக இந்த வீடியோ நான் உங்களுக்கு தாரேன். என்னுடைய கூடுதல் அனுபவத்தின் மூலமாக இந்த வீடியோவை நான் உங்களுக்கு பதிவிடுறேன். குரூப் 4 எக்ஸாம் எழுதி வேலைக்கு போகணும் அப்படின்னா எப்படி ஜாதகம் இருக்கணும்? 2ஆம் பாவம் பாவாதிபதி நல்லா இருக்கணும், 6ஆம் பாவம் பாவாதிபதி நல்லா இருக்கலாம். ரெண்டில் ஏதாவது ஒரு பாவம் நல்லா இருக்கா? ஓகே. அதில் முக்கியமாக 2ஆம் பாவம் நல்லா இருந்தே தீரணும். 2ஆம் பாவம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். கூடுதல் 6ஆம் பாவமும் நல்லா இருக்கா? கட்டாயம் வேலை உண்டு. அதுலேயும் இன்னொரு விதியை சொல்லிக்கிறதேன், 2ஆம் பாவம் பாவாதிபதி நல்லா இருக்காரு, 6ஆம் பாவம் பாவாதிபதி நல்லா இருக்கிறாரு. தசை சாதகமாக இல்லையா? வேலை இல்லை. எப்படிப்பட்ட தசைகள் நடந்தால் அரசு வேலை கிடைக்கும் அதையும் சொல்லியிருந்தேன். லக்கணத்திற்கு யோகாதிபதிகளுடைய திசைகள். இப்போ இந்த வீடியோவில் ஒரு ஜாதகம் போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த ஜாதகர் அரசு துறையில் குரூப் 4 எக்ஸாம் அட்டன் பண்ணி வேலைக்கு போய் பதவியில் அந்த வேலையில் இருக்கக்கூடிய ஒரு ஜாதகர். இந்த ஜாதகத்தை எதுக்கு உங்களுக்கு எடுத்து போட்டிருக்கேன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ஜாதகத்தில் தொழில் ஸ்தானாதிபதி, அதாவது உத்தியோக ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய 10ஆம் வீட்டு அதிபதி 8ஆம் வீட்டில் இருக்கிறாரு. நான் அதனால தான் முதல்ல எடுத்த உடனே சொல்லியிருந்தேன், குரூப் 4 எக்ஸாம் எழுதி வேலைக்கு போனால் என்ன, அரசு துறையில் அவர் ஒரு ஊழியர் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆமாம், அதே அதுக்கு என்ன பாவம் தேவை? மாதம் வேலை பார்க்குறாங்க, மாதம் ஆனால் அவங்களுக்கு வந்து அக்கௌண்ட்டில் சேல்ரி டான்னு 1ஆந்தேதியாக ஏறிடும். கவர்மெண்ட் ரூல்ஸ் படி 5ஆந்தேதியாக டான்னு 5ஆந்தேதி ஏறிடும். அவங்க இவ்வளோ ஆனால் வேலை பார்த்துருக்காங்க, அவங்க அவ்வளோ டைம் வேலை பார்த்துருக்காங்க, அதுக்கு இவ்வளோ தான் சம்பளம் கொடுக்க முடியும், இப்படி தான் உங்களுக்கு இவ்வளோ நேரம் ஒரு நாள் வந்து அரை மணி நேரம் லேட்டாக வந்திருக்கீங்க, உங்களுக்கு அதில் 15 ரூபா பிடித்தம் செய்யப்படும் அப்படிலாம் அவங்களுக்கு எந்த விதமான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கிடையாது. 1ஆந்தேதி ஆனால் இவ்வளோ சம்பளம் ஏறிடும். அந்த ஒரு காரணம்தான். அதான் அந்த சம்பளம் மாதமானால் கரெக்டாக ஏறுது பார்த்தீங்களா? அதுக்கு என்ன தேவை? இரண்டாம் பாவம். லக்கணாதிபதி ரொம்ப இம்பார்ட்டன்ட். நான் மாறி மாறி எல்லா வீடியோலேயும் வந்து அதை வந்து தனித்துவமாக எடுத்து எடுத்து சொல்லிகிட்டே இருக்க விரும்பலை, நீங்கள் புரிஞ்சுக்கிறோங்க, சரிங்களா? லக்கணாதிபதி இருந்தால் தான் எல்லா பலனுமே அந்த ஜாதகருக்கு ஒரு சில விதியை கேட்க வராங்களா, முதல்ல லக்கணாதிபதி அதுக்கு தயாராக இருக்காரா, அது கிடைச்சா லக்கணாதிபதி அதை வந்து நடத்தி காட்டுவாரா, அதை செஞ்சு முடிப்பாரா, அதற்கு பக்குவப்படுவாரா, அதுக்கு லக்கணாதிபதியுடைய பலன் தேவை தான், சரிங்களா? சரி, அப்போ அரசு துறையில் வேலைக்கு போகணும் அப்படின்னா 2ஆம் வீட்டு அதிபதி 6ஆம் வீட்டு அதிபதி நான் சொல்லிட்டேன். நல்ல தசை நடந்தால் சரி, வேலை 2ஆம் வீட்டு அதிபதி நல்லா இருக்கார், 6ஆம் வீட்டு அதிபதி நல்லா இருக்கார் ஐயா, நீங்கள் சொல்கிற மாதிரி எப்போ ஐயா வேலை கிடைக்கும்? நானும் எக்ஸாம் எழுதுகிறேன் எழுதுகிறேன் எழுதுகிறேன். எனக்கு தெரிஞ்சு நான் 10 வருஷமாக, எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் எழுதி எத்தனை 27 வருஷமாக எழுதிட்டு தான் இருக்கிறாரு குரூப் 4 எக்ஸாமை. எனக்கு தெரிஞ்ச ஒரு ரிலேட்டிவ் ஒருத்தர் இருக்கிறார், அவருக்கு வயசும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 52 வயசு ஆகி போச்சுன்னு, 52 தாண்டிடுச்சு. 27 வருஷமாக எழுதிக்கிட்டே தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, ஓகே, நம்ம அந்த டாபிக் போக வேண்டாம். அப்போ என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஜாதகத்தில் எப்போ வேலை கிடைக்கும், உங்களுக்கு என்ன திசை நடக்குதுன்னு பாருங்கள். லக்கணத்திற்கு அவயோக தசையாக இருந்தால் கூட பரவாயில்ல, அந்த அவயோக தசாநாதன் சொல்லக்கூடிய அந்த கிரகம் உங்களுக்கு சாதகமான அமைப்பில் இருக்கிறாரா கிடைக்கும். நான் இப்படி சொன்னோமா உங்களுக்கு புரியாது. சரி, இப்போ இந்த ஸ்க்ரீனில் இந்த வீடியோவில் இந்த ஒரு ஜாதகத்தை போட்டிருக்க பாருங்கள். இந்த 10ஆம் பாவாதிபதி தொழிற்ஸ்தானாதிபதி 8ஆம் வீட்டில் போய் இருக்கிறாரு. இவருக்கு எப்படி வேலை கிடைச்சதுன்னு அத்தனை பேரும் ஒரு சில ஜாதகம் தெரிஞ்சவங்க என்கிட்ட சந்தேகம் கேட்டாங்க. நான் அதான் சொன்னேன், 10ஆம் இடம் என்ன ஸ்தானம்? பதவி ஸ்தானம், தொழில் ஸ்தானம், உத்தியோகஸ்தானம். 10ஆம் இடம் பவராக இருந்தால் குரூப் 4 எக்ஸாம் இல்லை, அதை விட கூடின பதவிக்கு இந்த ஜாதகர் போயிருப்பார் அப்படின்னு சொன்னேன். குரூப் 4 எக்ஸாமுங்கிறது வந்து ஒரு அரசு துறை வேலை பார்க்கக்கூடியன்னு சொல்லியிருந்தோம்ல, அப்படி அவங்களும் சொன்னேன். அதனால் வந்து இவங்க வந்து கொஞ்சம் இவங்களுக்கு மேலதிகாரி எத்தனை பேர் இருப்பாங்க, அந்த மேலதிகாரி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னா நான் சொன்ன இந்த விதியோடு 10ஆம் வீட்டு அதிபதியும் பலமாக இருக்காரான்னு பார்த்துக்கோங்க அப்படின்னு சொன்னேன். ஒரு ஸ்கூலில் கிளர்க் இருக்கார், அதுக்கப்புறம் அவர் அந்த கிளர்க்குக்கு அடுத்தபடியாக உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடியவங்க இருப்பாங்கல்ல, அதுக்கடுத்து ஸ்டாஃப் இருக்காங்க, வாத்தியார் இருக்காங்க, அதுக்கு முதன்மை நிலைமையில் யாருக்கா? தலைமை ஆசிரியர் தானே, சரிங்களா? அப்போ ஹெச்எம் அப்படின்ற அமைப்புக்கு வந்து 10ஆம் பாவம் பலமாக இருக்கணும். 10ஆம் பாவம் பாவாதிபதி வலிமையாக இருந்தால் ஆணையிடுவாங்க. அப்போ ஆணையிடும் அதிகாரம் இருக்கா? லக்கணாதிபதி 10ஆம் அதிபதி ரெண்டு பேரும் நல்லா இருக்காங்களா? அதோட கூடுதலாக 2 6ஆம் வீட்டு அதிபதிகளையும் பார்க்கணும். அப்படின்னா தான் அரசு துறையில் ஆணையிட முடியும். இதனால தான் நான் அப்படி சொன்னேன். அதுக்காண்டி வந்து அரசு ஊழியர் வந்து அதுவும் நல்ல ஜாப்பு தான், இல்லைன்னு சொல்லலை. எந்த அளவுக்கு டாப் லெவலில் இருக்காங்க, எந்த அளவுக்கு கொஞ்சம் தரம் குறைஞ்சி வருது. ஏன் குரூப் 4 எக்ஸாமோட குரூப் 2 எக்ஸாம் அதோட உயர்ந்த பதவி தானே, குரூப் 1 எக்ஸாம் அதோட உயர்ந்தது தானே. நான் அந்த அடிப்படையில் தான் உங்களுக்கு சொல்ல வரேன், சரிங்களா? அதுக்காண்டி குரூப் 4 எக்ஸாம் எழுதுனவங்கள நான் குறைத்து மதிப்பிடவில்லை. 10ஆம் கிளாஸ் பாஸ் பண்ணினா போதும், குரூப் 4 எக்ஸாம் அட்டன் பண்ணலாம். சரி, குரூப் 2 எக்ஸாம் 10ஆம் கிளாஸ் பாஸ் பண்ணவங்களால் எழுத முடியாதுல்ல, அதுதான் விஷயம். ஆனால் குரூப் 2 எக்ஸாம் எழுதுகிறவங்க டிகிரி முடிச்சிருக்கணும். டிகிரி முடித்தவங்களும் குரூப் 4 எக்ஸாம் அட்டன் பண்ண வராங்களா? அப்போ உயர்ந்த பதவிக்கு போகணும்னு நினச்சவங்க கூட நாம் குரூப் 2 எக்ஸாம் எழுதி வேலைக்கு போவோம் அப்படின்னு நினைத்தவர்கள் கூட குரூப் 4 எக்ஸாம் எழுதுறதுக்கு ஏன் வராங்க? ஏப்பா அது 10ஆப்பு படித்தவனுக்குப்பா அந்த வேலையை கொடுக்குறாங்கப்பா, எனக்கும் அந்த வேலை வேணும், ஏன் வராங்க? என்ன காரணம்னா குரூப் 2வில் தான் நம்மளால் போக முடியலை, குரூப் 4லையாவது போயிடுவோம், எப்படியாவது வேலையை வாங்கிடுவோம், என்ன செய்ய, அதில் கிடைக்கலாம் இது யாவது கிடைச்சிடாதான்னு மனிதனுக்கு ஒரு அந்த ஒரு எண்ணம் தான். எப்படியாவது வேலை வேணும்ல, அவருடைய வாழ்வாதாரம் ஓடணும்ல, அதுக்கு தான். அப்போது அதுக்கு தான் குரூப் 2 எக்ஸாம் எழுதி வேலைக்கு போகணுன்னா எந்த மாதிரியான ஜாதக அமைப்பு இருக்கணும், குரூப் 4 எக்ஸாம் எழுதி வேலைக்கு போகணுன்னா அதுக்கு எந்த மாதிரியான ஜாதக அமைப்பு இருக்கணும், குரூப் 1 IAS தானே, அது எழுதி வேலைக்கு போகணும்னா எப்படி ஜாதகம் இருக்கணும். இதுதாங்க அப்படியே தரம்தான், ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கூடுதல் குறைவு எப்படின்னு இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் ஜாதகம். அப்போது குரூப் 4 எக்ஸாம் எழுதி வேலைக்கு போகணும் அப்படின்னா எந்த விதியாக இருந்தாலும் சரி ரெண்டாம் பாவம் ரொம்ப முக்கியம். பணம்னு வந்தாச்சுனாலே ரெண்டாம் பாவம் பாவாதிபதி தான். அப்போ ரெண்டாம் பாவம் இந்த ஜாதகருக்கு பாருங்கள், ரெண்டாம் பாவம் நல்லா இருக்கிறா. சரி, இந்த ஜாதகருக்கு நடந்த திசையை நான் எழுதி போடலாம் சொல்லிடுறேன். இந்த ஜாதகருக்கு குரு தசை, ஆமாம், குரு தசையில் தான் வேலை கிடச்சிது. குரு தசை தான் நடந்துகிட்டு இருந்தது. குரு தசையில் வேலை கிடச்சிது. குரு தசையில் எப்படி வேலை கிடச்சிது? லக்கணத்திற்கு அவர் 1 4ஆம் வீட்டு அதிபதி யோகாதிபதி, தனுசு லக்கணத்திற்கு யோகாதிபதி. சரி, இன்னும் ஒரு சிலர் நினைப்பீங்க, அடுத்து வரக்கூடிய தசையில் அப்போ வேலை பறி வருமா அப்படின்னு. ஏன்னா ஒரு சிலருக்கு வந்து 10ஆம் வீட்டு அதிபதி பலவீனமான ஜாதகத்துக்கு வேலைக்கு போனாலும் மோசமான தசை வரும்போது வேலை வந்து பறி கொடுத்துருவாங்க, அந்த வேலையில் வந்து நீடிக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறீங்களா? அதுக்கும் ஒரு விதியை கொடுத்துருந்தேன். இந்த ஜாதகம், இந்த உதாரண ஜாதகம் வச்சு வீடியோ இந்த இதில் பதில் கொடுக்குறேன் உங்களுக்கு நான். இப்போ தனுசு லக்கணத்துக்கு இந்த ஜாதகத்துக்கு ரெண்டாம் வீட்டில் சனி எப்படி இருக்கிறாரு? ஆட்சி பலம் வச்சு இருக்கிறாரு. சனி நேர் எதிராக எந்த கிரகம் பார்க்கு? புதன் பார்க்காரு. புதனும் சனி யார்?
பிக் ஃப்ரெண்ட்ஸ். அதான் ஜாதகம் வந்து இப்படி இருக்கணும். ஒரு இரண்டு கிரகங்கள் தங்களுக்குள் தொடர்பு கொள்ளும்போது அவர்கள் நண்பர்களாக இருக்கும் பட்சத்தில் அந்த கிரகம் நன்மை செய்யும். அந்த நண்பர்களாக இருந்தாலும் சரி, அதில் ஒரு கிரகம் சுப கிரகமாக இருந்தா சூப்பர், அவர் கொடுத்து வைத்தவர் அதிர்ஷ்டசாலி அவர். அந்த மாதிரி ஜாதக அமைப்பு இருக்கும் பொழுது அந்த ஜாதகருக்கு வந்து நல்லாயிருக்கும். அப்போ இந்த ஜாதகருக்கு குரு தசை, அடுத்து வரக்கூடிய தசை சனி தசை. சனி ரெண்டாம் வீட்டு அதிபதி ஆட்சி பலம் வச்சிருக்கிறாரு, தனித்த புதனுடைய பார்வையில் இருக்கிறார். 2 10ஆம் வீட்டு அதிபதி தங்களுக்குள் நேரெதிராக இருக்கிறாங்க. அப்போ சனி தசை அடுத்து 19 வருஷம் தனாதிபதி வேலையில் ஊதிய உயர்வு வாங்கி அப்படியே அந்த சேலரி இன்க்ரிமெண்ட் ஆன நிலைமைக்கு போயிடுவாங்க. அப்போவும் குருதசை முடிஞ்சு சனி தசை வந்தாலுமே பெரிய பாதிப்புகள் இந்த ஜாதகருக்கு இருக்காது. சார் 10ஆம் வீட்டு அதிபதி 8ல் போயிட்டாரா, இன்னும் நான் இவ்வளோ தூரம் சொன்னதுக்கப்புறம் சந்தேகம் இருக்கும் ஒரு சிலருக்கு. நான் அதுக்குத்தான் சொல்கிறேன், ஆணையிடும் அதிகாரம் இவருக்கு கிடையாது தானே. குரூப் 4 எக்ஸாம் எழுதி அரசு துறையில் வேலை பார்க்குறாங்க, மாதம் ஆனால் சம்பளம் வருதா, அவ்வளோதான் வேலை. இவர் போய்கிட்டு நீ அதை செய் இதை செய் இதை வரணும், ஆணையிட முடியாதுலங்க. ஒரு ஸ்கூலில் ஒரு ஹெச்எம் ஆணையிட முடியும், ஒரு ஸ்டாப் யார் ஆணையிடுவாங்க? ஸ்டூடெண்ட்டை தானே ஆணையிட முடியும். ஒரு ஸ்டாப் வந்து ஹெச்எம் போய் ஆணையிட முடியாதுலாம். அதுதான், அதுக்கு தான் 10ஆம் வீட்டு அதிபதியை பார்க்கணும். நீங்கள் ஆணையிடும் அதிகாரம் கிடைக்குமா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு. மற்றபடி ஜாப் கிடைக்கணுமா, நல்ல திசைகள் நடக்கான்னு பாருங்கள். இப்போ தனுசு லக்கணத்துக்கு குரு தசை நல்லா இருக்கிறாரு. முதல்ல குரு எங்கே இருக்கிறாரு? 9ஆம் வீட்டில் இந்த சிம்ம ராசியில் இருக்கிறாரு. சிம்ம ராசியில் குரு நட்பு பலம் வச்சிருக்கிறாரு, பலவீனமாக இல்லை. இந்த மாதிரி நல்ல ஸ்தானங்கள் இருக்காரான்னு பாருங்கள், நல்ல தசை நடக்கான்னு பாருங்கள். 2 6ஆம் வீட்டு அதிபதி நல்லா இருக்காரான்னு பாருங்கள். நான் அதான் சொன்னேன், 2ஆம் வீட்டு அதிபதி நல்லா இருந்தாலே போதும், நல்ல தசை நடக்கணும். முக்கியமாக 6ஆம் இடம் தேவையில்லை, 6ஆம் வீட்டு அதிபதி கட்டாயம் தேவை தான். ஏன்னா போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறுவதற்கு 6ஆம் அதிபதி பலம் அவசியம். 6ஆம் பாவம் பாவாதிபதி, காரகர் யார்? போட்டித் தேர்வுக்கு யார்? செவ்வாய் தான். 6ஆம் பாவம் போட்டித் தேர்வுக்கு, போட்டினா என்ன? எதிரி, எதிரியை ஜெயிக்கணும் அப்படின்னா செவ்வாய். ஏன்னா அது என்ன சொல்லுவாங்க, படைக்களமாக ஒரு போர் வருது, அதில் வந்து வீரர்கள் தானே சண்டை போடுறாங்க. அதை மாதிரி இது வந்து எக்ஸாம் எழுதும்போது வந்து எதிரியை வீழ்த்தணும் அப்படின்னா அந்த இடத்துல செவ்வாய் தானே நம்ம கொண்டு வருவோம். 6ஆம் பாவம் பாவாதிபதி, 2ஆம் பாவம் பாவாதிபதி, காரகர் செவ்வாய் அப்படி கொண்டு வாங்க. இந்த இடத்துல பாருங்கள், காரகர் செவ்வாய் பாருங்கள், குருவோட பார்வையில் சூப்பராக இருக்கிறாரு. 6ஆம் அதிபதி நட்பு வீட்டில் தான் இருக்கிறாரு, பாக்கியாதிபதியை கூடி இருக்கிறாரு. என்ன கொஞ்சம் கேதுவோட கூடி கொஞ்சம் கிரகண தோஷத்தில் மாட்டிக்கிட்டாரு. அப்படி இல்லை அப்படின்னா இதோட அந்த என்ன சொல்கிறது, பொசிஷன் சொல்லுவோம்ல, அந்த லெவலில் வந்து இன்னும் கொஞ்சம் உயர்ந்த பொசிஷனுக்கு போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். போட்டித் தேர்வில் வந்து 6ஆம் வீட்டு அதிபதி நல்லா இருக்காரா, ஃபஸ்ட்டு கிளாஸில் பாஸ் பண்ணிட்டான்பா, அந்த பாயிண்ட்டு எடுத்துடலாம். சரிங்களா? 100 கட் ஆஃப் மார்க் வைக்காங்களா, 100க்கு இத்தனை அப்படின்னு ஹையஸ்ட் மார்க்கே அந்த ஜாதகர் தான்ப்பா. ஏன் எப்படி ஹையஸ்ட் மார்க் வருது? 6ஆம் அதிபதி தான் எதிரியை ஒரே அடியில் வீழ்த்திட்டான். 6ஆம் அதிபதி மார்க்கு தான். எனக்கு தெரிஞ்சு நான் போன பீரியடில் தான் யாரோ ஒருத்தர் வேலைக்கு போயிருந்தாங்க. எதுவுமே இல்லை, ஷார்ட்டன் இல்லை, டைப் இல்லை, படிப்பும் ரொம்பலாம் கிடையாதுங்க. 10ஆம் கிளாஸ் மட்டும்தான் வச்சுருந்தாங்க. வேலை கிடச்சிச்சு. பார்த்தா டாப் மார்க் மட்டும்தான் அங்கே இருக்குது. பரீட்சையில் மார்க்கு அதானே தேவை. அதுக்கு என்ன 6ஆம் அதிபதி அதான் தேவை வேலை கிடைக்கிறதுக்கு. அப்போது 2 6 நல்ல திசை நடக்கணும். நல்ல தசைனா என்னென்ன தசை? லக்னாதிபதியோட தசை, 5ஆம் அதிபதியோட தசை, 9ஆம் அதிபதியோட தசை, 11ஆம் அதிபதியோட தசை. இந்த 11ஆம் அதிபதியோட தசை அப்படின்னு வரும்பொழுது வந்து ஒரு சில ஜாதகத்துக்கு வந்து கொஞ்சம் லக்கண ரீதியாக பார்க்கும்பொழுது பாதகாதிபதி வருவார். அப்போ கடக லக்கணத்துக்கு பாதகாதிபதியோட 11ஆம் வீட்டு அதிபதியோட தசை வரும்போது கொஞ்சம் யோசித்து தான் செய்யணும். அப்போ யோசிக்கணும் அந்த இடத்துல அந்த பாதகாதிபதி பாதகத்தை தரக்கூடிய அமைப்பில் இருக்காரா? இப்போ தான் நான் சொல்லக்கூடிய இந்த விதிக்கு தான் அப்படியே நீங்கள் அடிப்படை ஜோதிடத்துக்கு வந்துடணும். பாதகாதிபதி எங்கே இருந்தால் நன்மையை செய்வார், பாதகாதிபதி எங்கே இருந்தால் கெடுதலை செய்வார், அந்த விதி படிச்சிருப்பீங்களா? அதை தான் நான் மாறி மாறி சொல்ல வரேன். அடிப்படை ஜோதிடம் தான் நீங்கள் எந்த லெவலுக்கு போகிறதா இருந்தாலும் சரி அங்கங்கே வந்து வந்து நிற்கும். அதனால் அப்போ என்ன, அரசு வேலை கிடைக்கிறதுக்கு 10ஆம் பாவம் அதிபதி நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. நம்பர் 1 வேலைக்கு போகணும், அதிகாரம் பண்ணக்கூடிய அளவுக்கு வேலைக்கு போக முடியுமா? கலெக்டர் வேலைக்கு போக முடியுமா? என் பையன் கலெக்டர் ஆவானா? என் பொண்ணு கலெக்டர் ஆவாளா? லக்னாதிபதியை பார்க்கணும், 10ஆம் அதிபதியை பார்க்கணும், 2 6ஆம் 8 அதிபதியை பார்க்கணும். நிறையா விதிகள் இருக்குது அதுக்கு. அதான் என்ன வேலை அப்படின்னு எடுத்துகிட்டு தான் அதுக்கு தகுந்தாற்போல் நம்ம ஜாதக பலனை கணிக்க முடியும். சரி, இந்த வீடியோவில் வேறு ஏதாவது இந்த ஜாதக ரீதியாக இந்த மாதிரி வேலை ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்டில் கேளுங்க. அடுத்த வீடியோவில் ஜோதிட ரீதியான வேறு சில பலன்களோடு உங்களை நான் சந்திக்கிறேன். வணக்கம், வாழ்க வளமுடன்.